Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் நாங்கள் வந்து காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு 2 வீக்ஸ் கழித்து வந்திருக்கோம். வாங்க வந்து உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கட் பண்ணுற இடத்துல எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாம். சண்டே எப்படி இருக்குது ரேட்லாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு. உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்குது. சண்டேன்றனால ஹெவியாக கூட்டமாக இருக்குது. அதுவும் வந்து மீன் வந்து நிறைய வரத்து வந்ததுனால நிறைய பேர் வந்து வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டோ நிப்பாட்டிட்டு ஒரு இடத்துல ஓரமாக இடமே கிடைக்கல, ஓரமாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எல்லாமே வந்து தேங்காய் பாறை தான் வச்சுருக்காங்க. மற்ற மீனெல்லாம் விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேங்காய் பாறை தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எல்லார்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை இருக்குது. பெரிய தேங்காய் பாறை, சின்ன தேங்காய் பாறை எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வஞ்சரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக சொல்கிறாங்க. அந்த 2 வஞ்சிர மீனே பார்த்தீங்கன்னா வந்து 1200 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து 1 kg கூட வராது. ஆனால் வாங்கினா சரி உள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து உள்ளே போயிட்டு வந்தோம். ஏன்னா நிறைய கடை இருக்குது இல்லையா, சரி ஒருத்தர்கிட்ட இல்லையாட்டி ஒருத்தர்கிட்ட வந்து விலை விட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கின்னு போயினா இந்த 2 பார்த்தீங்கன்னா 800 ரூவான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வாங்கினாங்க. 2 வஞ்சிர மீன் அது. சரி நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனீங்கன்னா நிறைய வந்து சங்கரா வச்சுருக்காங்க, சின்ன சங்கரா வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை. இந்த தேங்காய் பாறை நாங்கள் விலை கேட்டோம்.
நம்ம கேட்கணும் அவங்களுக்குன்னா 2000 ரூபாய் போட்டு சந்தோஷம் தான். எனக்கு தெரியும் ரேட் என்ன ரேட்டுன்ட்டு, மார்க்கெட் ரேட் எவ்வளோ.
அடுத்த வாரம் அந்த பணத்தை கொடுத்துருங்க. அப்படியே நாளைக்கு வந்து கேளுமா. 4 மீன் 2 கிலோக்கு மேலே தான் வரும்.
4 தேங்காய் பாறை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெருசாக தான் இருந்துச்சு. போன வாட்டி வாங்கினதை விட இந்த வாட்டி வந்து ரேட்டு வந்து ரொம்பவே இறங்கி இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ்க்கு தான் வாங்கினோம். இந்த 4 தேங்காய் பாறை நல்லா பெருசாக இருந்துச்சு. சரி வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் வேறு ஏதாச்சும் மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே போயாச்சு. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க என்ன மீனெல்லாம் இருக்குன்றத. எல்லார்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை தான் நிறைய இருந்துச்சு. சரி நம்ம உள்ளே வேறு என்ன மீனெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கூடையிலலாம் வந்து சங்கரா தான் நிறைய வச்சுருந்தாங்க. சின்ன சங்கரா, பெரிய சங்கரா, மீடியம் சைஸில் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரேட் வந்து சங்கரா ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ஒரு 10 மீன் தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா 800 ரூவா சொல்கிறாங்க. 15 மீன் இருக்கும், சின்ன சின்ன மீன். அது பார்த்திங்கன்னா 600 ரூவா சொல்கிறாங்க. அது அடுத்து சரி நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். எல்லார்கிட்டயும் தேங்காய் பாறை கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ தேங்காய் பாறை சீசன் போல். ஸோ வந்து ரேட்டு ரொம்பவே வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம விலை பேசி வாங்கிக்கலாம். பெரிய மீன் வேணும்னாலும் பெரிய மீன் வந்து தனியாக வச்சுருக்காங்க சில பேர்கிட்ட. இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் பார்த்திங்கன்னா ரெண்டே 1500 ரூவா சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா 1 kg கூட வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் வாங்கலை, நிறைய பேர் வாங்கவே இல்லை. எல்லாருமே வந்து வந்தவங்க பார்த்திங்கன்னா தேங்காய் பாறை தான் வாங்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எறா. இங்கே பார்த்திங்கன்னா எறா வந்து கேஜி கணக்கில் விற்கிறாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா 1 கேஜி வந்து 350 சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 400 சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்துட்டு 50 ருபீஸ் டிஃப்ரெண்ட்டாக விற்கிறாங்க. நம்ம வந்து வந்தோன்னே வாங்காமல் நல்லா வந்து சுற்றி பார்த்துட்டு யார்கிட்ட விலை கம்மியாக இருக்குதோ அங்கே போய் வாங்குனீங்கன்னா நம்மளுக்குமே கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் வந்து இந்த சைடு ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், ஃப்ரண்ட் சைடில் பேக் சைடில் போய் பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தாச்சு, சரி பேக் சைடில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேக் சைடில் போனோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு போட் வந்துச்சு. போட்டில் வந்து நல்லா பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து சரி பார்க்க முடியல, ரொம்ப வெயிலாக இருந்தனால. அதுக்கப்புறம் சரி நம்ம போயிடலாம், நேரம் ஆயிடுச்சு, அங்கே போனீங்கன்னா வந்து கொஞ்சம் ஏலத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் போயிட்டோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்பவே கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த சைடு தான், அந்த சைடை விட இந்த சைடு ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. ஜானிஸும் ஜெய்டனும் பார்த்தீங்கன்னா அவங்க மாமா கூட வந்து போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாமே போட்டெல்லாம் வந்து நிற்கிது. எல்லாருமே போட்லேருந்து மீனெல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா போட்டுமே இப்போ தான் வந்து நிற்கிது. இப்போ தான் நம்ம போன டைம் வந்து கரெக்டான டைம்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து திருக்கை மீன் எல்லாமே கூட கூடயே இப்போ வந்து நிறைய மீன். பார்த்தீங்கன்னா இது வந்து சிவப்பு கொடுவா நல்லா பெருசாக இருந்துச்சு. ஒரு 2-3 ஃபேமிலி வந்தாங்கன்னா கூட அதை ஒன்று ஒன்று வாங்கி கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் ஏலத்தில் தான் விடுவேன்னு சொல்லிட்டாங்க. அது ஏலம் வந்து ஆள் வந்தால் தான் விடுவேன்னு சொன்னனால சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். ஏன்னா போட்டெல்லாம் வந்துருச்சு. இப்போ போட்லேருந்து இறக்கி தான் வந்து இவங்கள்ட்ட கொடுப்பாங்க ஏலம் விடுறதுக்காக. சரி வாங்க வந்து ஏலம் விடுற இடத்துக்கு போகலாம்.
1300, 1300, 1300, 1300, 1300, 1300, அஞ்சு பாறை. 1300, 1300, 1300.
100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, மூணு மீனுமா? 1100, 1100, 1100, 1100. ஏ கடவுள். 1200, 1200, 1200, 1200,
1500, 1600, 1600, 1600, 1600, 600, 1600, 1600, 1600, 1600, 1600, 1600. டக்குனு டக்குனு டக்குனு. மூணு ஏழை விட்டுக்கிறேன், நாலாவது ஏழாம். ரெண்டு ஏழை 1500. 1500, 1500, 1600, 1700, 1700, 1700, 1700, ஏழு பாறை இருக்குது. 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, ஏழு வேணாம். 1700, ஆயிரத்தி நிற்கிறாங்க பாருண்ணா.
உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பார்த்துருந்தாலே தெரியும், எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா உயிரோடு இருக்குது. அதுவும் தேங்காய் பாறை பார்த்தீங்கன்னா எல்லாமே உயிரோடு தான் இருந்துச்சு. நிறைய தேங்காய் பாறை நம்ம ஜனங்களும் வந்து அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே அது வந்து ஏலத்திலே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே போட்டி போட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன்காரவங்க தான் ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கியிருக்கு மீன்.
போட்லேருந்து வந்து ஜனங்களும் எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, அடுத்து பார்த்திங்கன்னா போட்டில் வந்து ஒரு ஒரு போட் ஃபுல்லாகவே வந்து மீன் வந்து இறங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நாங்கள் பார்த்துட்டு நண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு போனோம். லைவ் நண்டு. லைவ் நண்டு பார்த்திங்கன்னா கூர்லேயே வச்சுருக்காங்க. நல்லா பெரிய பெரிய நண்டு, ஒரே ஒரு நண்டும் மட்டும் இருக்குது, பெருசாக இருக்குது. அடுத்து சிப்பியும் விற்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல, அது பேர் என்னன்னு தெரியல எனக்கு. பார்த்திங்கன்னா உயிரோடு எப்படி போகுது பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஜெய்டன் பார்த்து நல்லா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு கட் பண்ணுற இடத்துக்கு போனால் பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அதனால் வந்து சின்ன அருவாமனையிலேயே கட் பண்ணி அந்த அக்கா கிட்டேயே வாங்கிட்டு வந்துட்டோம். பேக் சைடு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து கருவாடு மண்டி. கருவாடு வேணுன்றவங்க வந்து அப்படியே நீங்கள் காசிமேட்லேருந்து பேக் சைடு வந்தீங்கன்னா அப்போ கருவாடு மண்டி இருக்குது.
பார்த்தீங்கன்னா தூங்கிட்டான். அதனால நாங்கள் வந்து ரொம்ப இடம் சுற்றலை இன்னைக்கு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஜெய்டன் பாய் சொல்லு, பாய், thank you சொல்லு, thank you சொல்லு, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.